சிவபெருமானின் திருவடியை வணங்கி கோமல் வி மித்ர ரூபிணியாகிய நான் என்னுடைய உரையை தொடங்குகிறேன். தொண்டை நாடு சான்றோர் உடைத்து அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தொண்டை நாடுல திருவொற்றையூர் அப்படிங்கிற ஊரில் ஒரு பெரிய சிவாலயம் இருந்துதான். அதில் வந்து சிவபெருமான் பேர் வந்து படம்பக்கநாதர். அந்த அம்பாள் பேர் வந்து வடிவுடையம்மை. அந்த ஊரில் ஒரு சக்கரபாணி தெரு அப்படின்னு ஒரு தெரு இருந்துதான். அந்த தெருவில் உள்ளவங்க எல்லாருமே வந்து எண்ணெய் விற்குவாங்களாம். அதில் வந்து கலிய நாயனார் அப்படின்னு ஒருத்தவர் அவதரிச்சாராம். 7 பேர் அவதரித்ததில் இவர் ஒருத்தவராக இருக்காருன்னு சொல்கிறாங்க. அவர் வந்து அவருக்கு எல்லையற்ற செல்வங்கள் வந்து இருக்காம். அவர் தான் அந்த தெருவிலே வந்து பணக்காரர். அதனால் அவர் எப்பொழுதுமே சிவபெருமான வழிபாடு செஞ்சுட்டே இருப்பார். திருநீர் பூசியிருப்பார், ருத்ராட்சம் அணிந்திருப்பார், எப்பொழுதுமே நமசிவாய மந்திரம் கூறிட்டே இருப்பார். இவருக்கு நிறையா பணம் வருதுல்ல, இதெல்லாம் வச்சு செல்வத்தின் பயனே சிவன் தான். நம்ம வந்து என்ன, நம்ம இந்த செல்வம் வரத்துக்கெலாம் வந்து நம்ம சிவபெருமான் தான் காரணம். அதனால நம்ம இந்த செல்வத்தை சிவபெருமானுக்கே தான் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு நிறைய வந்து வழிபாடுகள் இருக்குல்ல, அதில் இவர் வந்து ஒரு வழிபாடை தேர்ந்தெடுக்கிறாரு. விளக்கு எரிக்கிறது தான். எப்போதுமே அந்த கோயில் இருக்குல்ல, அது உள்ளேயும் வெளியிலையும் இரவும் பகலுமா அழகாக வந்து அவ்வளோ விளக்கு வந்து ஏற்றுவாராம். நிறைய எண்ணெய்லாம் ஊற்றி வெளில கோபுரம், ராஜகோபுரத்தில் ஒரு ஒரு அடுக்கடுக்காக வந்து இருக்கிறதுல ஒரு ஒரு விளக்கா அடுக்காக ஏற்றுவாராம். அப்புறம் அந்த காம்பவுண்ட் சேவர்லாம் ஏற்றுவாராம். அப்படியே வெளிலேருந்து பார்க்குறப்பே அழகாக இருக்குமா கோயிலே. அதில் வந்து எல்லா மக்கள் வந்து பயப்படக்கூடாது அங்கே. ஏன்னா அப்போ அந்த காலத்துலலாம் வந்து ஸ்ட்ரீட் லைட்டு அந்த மாதிரிலாம் கிடையாதாம். அதனால விளக்கு தான் வந்து எல்லா இடத்துலையும் வந்து எரித்து வைப்பாங்களாம். அதனால் மக்கள்லாம் வந்து பயப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவ்வளோ வந்து விளக்கு ஏற்றி வைப்பாராம். உடனே சிவபெருமான் நினச்சாராம், இவர் வந்து பணம் இருந்தால் தான் இப்படி பண்ண மாட்டார், பணம் இருக்கிறப்ப மட்டும் இந்த விளக்கு எரிக்க மாட்டார், பணம் இல்லாதப்பையும் வந்து ஏழையாக இருக்கிறப்பையும் இவர் எரிப்பார், விளக்கு எரிப்பார் அப்படிங்கிறது எல்லாருக்கும் உலகத்துக்கே நம்ம வந்து சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக அவரோட செல்வத்தை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறைக்கிறாராம். கொஞ்சம் கொஞ்சம் பார்த்தோன்னே செல்வமே இல்லாமல் போயிடுதான். உடனே விளக்கு எரிக்கிறதுக்கு பணம் இல்லையா. உடனே நம்ம தான் இருக்கோமே, நம்மளுக்கு சிவபெருமான் நம்மளுக்கு ஒரு உடம்பு கொடுத்துருக்காரு, இதை வச்சு நம்ம இதில் நம்ம வந்து சம்பாரித்து விளக்கு எரிக்கலாம் அப்படின்னு பெரிய பெரிய செட்டியார்கள் வீட்டுக்கெல்லாம் போய் எண்ணெய் வாங்கி அது தலையில் வச்சு தெரு தெருவாக போய் வந்து கூவிட்டு அந்த எண்ணெயெல்லாம் விற்குவாராம். இதே மாதிரி வந்து ஒரு ஒரு மாதம் 2 மாதம் போய் விற்று அந்த வர பணத்தில் விளக்கெலாம் ஏற்றுவாராம். சில பேர் வந்து அந்த செட்டியார்கள்ட்டெல்லாம் சொன்னாங்களாம், இவர் வந்து போன கொஞ்சம் முன்னாடி வந்து அவ்வளோ பணம் வச்சுருந்தாரு, ஒரு பெரிய செல்வந்தராக இருக்கார், அவரை போய் இப்படி வேலைக்கு விட்டிங்கன்னா உங்களுக்கு தான் பாவம் சேரும், அதெல்லாம் வந்து வச்சுக்காதீங்க அப்படின்னு சொன்னோடனே அவரை வந்து வேலைக்கு எல்லாரும் நிறுத்திட்டாங்களாம். உடனே இவருக்கு ரொம்ப வருத்தமாயிடுதான். உடனே அந்த எண்ணெய் தயாரிக்கிறாங்களே அந்த இடத்துக்கு போய் அங்கே வேலை செய்ய ஆரம்பிச்சிடுறாராம். அதுவுமே ஒரு 2 மாதம் வேலை செஞ்சு அந்த பணத்தை வச்சு விளக்கெரிக்கிறாராம் இரவும் பகலுமா.
அப்புறம் வந்து அந்த அந்த வேலை செய்கிற இடத்துக்கும் வந்து நிறையா ஆள்கள்லாம் வந்து வேலை செய்கிறதுக்காக வந்தோடனே இவருக்கு வந்து வேலை கிடைக்காம போயிடுதான். ரொம்ப வந்து வருத்தத்தோட வீட்டுக்கு வரப்போ அப்படியே பார்க்குறாராம், நம்மளுக்கு வீடு இருக்கே, இதை விற்று வந்து கொஞ்ச நாள் இந்த பணத்தை வச்சு நம்ம விளக்கெரிக்கலாம் அப்படின்னா அந்த அவ்வளோ பெரிய வீடு, கோடீஸ்வரன்னா எவ்வளோ பெரிய வீடு இருக்கும், அந்த பெரிய பங்களாவே விற்று ஒரு ஒரு வருஷம் போல் வந்து அந்த பணத்தை வச்சே வந்து விளக்கெரிக்கிறாராம். அதுவும் போய் வந்து தீந்துடுதாம். இவருக்கு வந்து ரொம்ப கவலையாயிடுதான், நம்மளுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னோடனே இப்போ யோசிக்கிறாராம், அவரோட மனைவி இருக்காங்கன்னு, அவங்கள வந்து பெரிய பெரிய செல்வந்தர் வீட்டிலலாம் வந்து வேலைக்கு வைக்கிறதுக்காக இப்போ ஒரு வருஷத்துக்கு வந்து கொடுத்துட்டு வேலை செய்கிறதுக்கு கொடுத்துட்டு பணம் வாங்கி அதில் விளக்கெரிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாராம். இவருக்கு வந்து அவரோட கொள்கையை நிறைவேற்றணும் அப்படிங்கிற மனநிலை மட்டும்தான் இருக்கான், மற்ற எதுவுமே வந்து இல்லையாம். அதனால தான் அவர் மனைவியே வந்து வேலைக்கு கொடுக்குற அளவுக்கு வந்து துணிஞ்சு வந்திருக்காராம். அவ்வளோ சிவபெருமான் மீது அன்பு வச்சிருக்காரு அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துலேருந்து தெரிஞ்சுக்கிறோம். உடனே வந்து அவங்க மனைவியெல்லாம் வந்து கேட்குறாங்களாம், யாரும் வந்து எனக்கெலாம் வேணாம், ஏன்னா இவங்க அவங்க மனைவி வந்து எவ்வளோ பெரிய கோடீஸ்வரன் வீட்லேருந்து வந்திருப்பாங்க அவங்களுக்கு கல்யாணம் பண்ண, அதனால யாரும் வந்து வேணாம், இந்த பாவம்லாம் எங்களுக்கு வந்து சேர வேணாம் அப்படின்னு சொன்னாங்களாம், எல்லோரும் சொல்கிறாங்களாம். உடனே இவர் ரொம்ப வருத்தமாக போய் நேராக வந்து அவராகவே வந்து கோயிலுக்குள்ளார போகிறாராம். அப்படியே ரொம்ப வருத்தமாக போய் எல்லா விளக்கும் வந்து பரப்புறாராம். அப்புறம் வந்து திருநூல் போடுறாராம். எண்ணெய் இல்லைன்னா பரவாயில்ல, என்னோட ரத்தம் இருக்கே அப்படின்னு அருவாளை எடுத்து அவரோட கழுத்தை வந்து அறுக்க வர்றாராம். சிவபெருமான் டக்குன்னு அவர் கையை பிடிச்சி விடை மேலே வந்து அழைச்சிட்டு போயிடுறாரு, விடையில் வந்து அழைச்சிட்டு போயிடுறாரு. இதில் இப்போ வந்து இந்த கதையிலேருந்து இந்த வரலாற்றிலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது அப்படின்னா, எண்ணெய்க்கு பதிலாக அவருடைய ரத்தத்தையே கொடுக்குற அளவுக்கு துணிந்து அவ்வளோ வந்து அன்பு வச்சிருக்காரு சிவபெருமான் மீது அப்படிங்கிறத நம்ம இந்த வரலாற்றிலேருந்து வந்து புரிஞ்சுக்கிறோம். அதனால் நம்மளும் வந்து எப்பொழுதுமே சிவபெருமானை வந்து வழிபட்டுட்டே இருக்கணும், திருநீர் அணியணும், ருத்ராட்சம் போட்டுக்கணும், நமசிவாய மந்திரம் எப்பொழுதுமே கூறணும். இதிலிருந்து விடை பெறுகிறேன். உங்களிடமிருந்து விடை பெறுபவர் கோமல் வி. மித்ரரூபிணி. நன்றி, வணக்கம்.